om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறப்போகுது. அப்பா முருகா, நான் நினச்ச காரியம் எப்போ நல்லபடியாக நடக்கும், நான் எப்போது நிம்மதியான வாழ்க்கையை வாழுவேன்னு எதிர்பார்த்து ஏங்கி காத்துக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில் இப்போது எல்லா வெற்றிகளையும் தருவதற்காக தான் இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். நான் எப்போதும் உன் பக்கத்திலே தான் இருக்கேங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள்னு சோதனைகளை பெருசாக நினைக்காம உன்னுடைய நம்பிக்கையை கொண்டாடு. உன் பக்தியை பெருசாக நின. உன் பக்தியும் பொறுமையும் நம்பிக்கையும் சேர்ந்துதான் இப்போது உன் முயற்சிக்கு பலனாக வெற்றியை தரப்போகுது. அது மட்டுமல்ல, உன் முயற்சியோட சேர்ந்து உனக்கு துணையாக இந்த முருகனின் அருளும் இருக்கும்போது அசாத்தியமான விஷயங்கள் கூட சாத்தியமாக மாறும். நீ நடக்கவே நடக்காது நினைச்ச விஷயங்களையும் இப்போது என் அருளாலும் உன் நம்பிக்கையாலும் பக்தியாலும் நான் நடத்தி கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. உனக்கு உதவுவதற்காக யாராவது ஒருத்தர் ரூபத்தில் நான் நிச்சயமாக வந்தே தீருவேன். யார் உன்னை நோக்கி வந்தாலும் அவர்களை பார்த்து நீ சந்தேகப்படாம எல்லார்கிட்டையும் சாந்தமாக, பொறுமையாக, பாசமாக, பக்குவமாக பேச பழகு. இப்போது இருக்கிற உன் நிலைமையை பற்றி நீ கவலைப்படவே வேணாம். ஏன்னா கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். உன் வாழ்க்கையில வெற்றி ரொம்ப தூரமாக இருந்தாலும் அதை நிச்சயமாக உன்னால் அடைய முடியும். ஏன்னா நீ என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வரும்போது என் அருளின் மூலமாக உனக்கு எல்லா வெற்றிகளையும் நான் செஞ்சு தர்றேன். உன்னுடைய கனவுகள் எல்லாம் நிஜமாகும். உன் வாழ்க்கையில ஆனந்தத்தின் தீபம் ஒளி வீச போகுது என் செல்வமே. என் அருள் உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை வழி நடத்துதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உனக்கு சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லா உத்துப்பாரு. எதை எப்போ எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரிஞ்சதால தான் அதை அழகாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உன்னால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. என் மேல நம்பிக்கை வச்சு என்னை முழுவதுமாக நம்பி எந்த காரியத்தை செஞ்சாலும் நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிசயங்கள் நிகழ்ந்து உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிவிடும் என் செல்வமே. அடுத்தவங்க கிட்ட போய் கெஞ்சி கேட்டு மன்றாடி நான் சொல்றதை எனக்காக செய்யுங்க, நான் உண்மையதான் சொல்றேன், என் பக்கம் நியாயம் இருக்குன்னு உன் பக்கம் நியாயத்தை எடுத்து சொல்றதுக்கு பதிலாக உன் மனசோட கொஞ்சம் போராடி உன் மனசுக்கு புரிய வச்சு தெளிய வச்சு உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களை விட்டு விலகி நிற்கிறது தான் நல்லது. சில விஷயங்களை உன் மனசு அவ்வளவு சுலபமாக ஏத்துக்க மறுக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் உன் பக்கம் நியாயம் இருக்கு, நீ எந்த தப்பும் செய்யலைங்கிற போது ஏன் தப்பு செஞ்ச மனிதர்களிடம் போய் கெஞ்சி கேட்டு உன் வாழ்க்கையை அவர்களிடம் பிச்சையாக வாழ வேண்டும்? உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் உன்னை வேணான்னு நினைக்கிறவங்களும் உனக்கு கெட்டது செய்கிறவங்களும் உன் வாழ்க்கையில் அவசியமே இல்லைன்னு அவர்களை தூக்கி எறிய நீ தயாராக இரு.
என்னதான் கோடி ரூபாய் கொடுத்து மெத்த வாங்கி அதில் படுத்தாலும் வராத தூக்கம் உன்னை பெற்ற உன் தாயின் மார்பிலும் தந்தையின் மடியிலும் தூங்கும்போது வந்துடும் தானே. இதை ஒருபோதும் மறந்துடாத. உன்னை பெத்தவங்க மடியில நீ இருந்த படுத்த தூக்கமும் அவங்க கூட இருக்கும்போது உன் வாழ்க்கையில இருந்த சுகமும் சந்தோஷமும் இப்போ நீ எவ்வளவு சம்பாதிச்சாலும் வராதுங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட சுகமான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்த உன்னை பெத்தவங்களை நீ எந்த சூழலிலும் தனியாக தவிக்க விட்டுடக்கூடாது என் செல்வமே. உன் இதயத்துல நான் குடியிருந்துக்கிட்டே என்னுடைய வேலைகளையெல்லாம் சிறப்பாக செஞ்சு உனக்கான வெற்றியை தரப்போறேன். உன் வாழ்க்கையில எந்த சூழலிலும் நீ சோர்ந்து போகக்கூடாது. ஏன்னா என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். உன் எதிர்ப்புகள் உன் வலிமையை பரிசோதிக்க வந்தது. நீ பெறும் தோல்விகள் எல்லாமே உன்னுடைய தைரியத்தை பரிசோதிக்க வந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கையை நான் இன்னும் அதிகமாக பலப்படுத்துறேன். என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நீ நினைச்சது போல நல்லபடியாக நடந்தே தீரும். உன் முயற்சிகளை தோல்வி வந்தாலும் நீ அதற்காக துவண்டு போக வேண்டாம் என் செல்வமே. நிச்சயமாக இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உனக்கான வெற்றியை நான் கொடுத்தே தீருவேன். நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் சுமூகமாக வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்புதாங்கிறத நான் ஒருபோதுமே மறக்கவில்லை. நீ சொல்லி அழுகக்கூடிய அளவுக்கு உன் மனசுல ஆயிரம் கவலைகளும் வலியும் வேதனைகளும் பிரச்சனைகளும் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா உன் மனசுல இருக்க கவலைகளை கேட்கறதுக்கு உனக்குன்னு ஒரு உறவு கூட சொல்லிக்கொள்ள இல்லைதானே. உனக்கு ஒரு சந்தோஷம்னா அதை கேட்கறதுக்கும் நீ அவங்களுக்கு உதவி செஞ்சா அதை சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கும் இங்க நிறைய பேர் தயாரா இருக்காங்க. ஆனா உனக்கு ஒரு கவலையோ கஷ்டமோ வந்து நீ அவங்க கிட்ட போய் ஆறுதல் கேட்கலான்னு போய் வருத்தத்தோட சொல்லும்போது எங்க நீ உதவி கேட்டுருவியோன்னு பயப்படக்கூடியவர்களாக தான் இங்க எல்லாருமே இருக்காங்க. ஒரே ஒரு நாள் யாருமே இல்லாத அனாதை போல நினச்சிக்கிட்டு ஒரு நாள் வாழ்ந்து பார்த்தீன்னா உனக்கு வலியும் வேதனையும் எல்லாம் புரிய வரும். எப்போதுமே கெட்டவங்களை கூட வச்சுட்டு சொந்தக்காரவங்கன்னு சொல்றதை விட அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்கிறதுல தப்பே இல்லை. யாரும் மற்ற அனாதை போல யாருமே உன்னை தவிக்க விட்டுறக்கூடாது. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தைரியமான பிள்ளையாக நீ இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன் என் செல்வமே. சில சமயங்கள்ல நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காத போது நீ தவிச்சு போற, துடிச்சு போற. ஆனா உண்மை என்னன்னா அந்த தாமதம் உனக்கு தேவையானதுதான். ஏன்னா ஒரு சில விஷயங்களை நீ நினைச்ச உடனே நடத்தி கொடுத்துட்டேனா அது உனக்கு அப்போதைக்கு வேணும்னா சந்தோஷமா இருக்கலாம். ஆனா அது நிரந்தர சந்தோஷமாக இல்லாம உன் நிம்மதியை சீர்குலைப்பதாக மாறிடும்னு எனக்கு தெரியும். அதனாலதான் சில விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுத்துட்டு, சில விஷயங்களை சரி செஞ்சுட்டு, சில பேர் மனசை மாத்திட்டு, சில விஷயங்களை பக்குவப்படுத்திட்டு அப்புறமாக உனக்கானதை உன் கைகளில் கொடுக்கும்படி நான் தாமதம் செய்கிறேன்.
நம்பிக்கைங்கிறது ஒரு விதமான செயல்தான். நீ நம்பிக்கையோட இருக்கும்போது உனக்கு தேவையானது எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எல்லா நெரிசல்களையும் கடந்து வந்து உன்னிடம் வந்து சேர்ந்துடும். என்ன ஒன்று, நீ ஆசைப்பட்டதை அடையணும்னு நினச்சினா முழு நம்பிக்கையோட காத்திருக்கணுமேன் செல்வமே. காசு பணம் இருக்கிற பணக்காரனா நீ இருந்தீனா உன்னை கடவுளாக இந்த உலகம் நினைக்கும். ஆனால் காசு பணம் இல்லை, நல்ல குணம் மட்டும்தான் உன்கிட்ட இருக்குன்னா அவன் நல்லவன் பாவம்னு உன்னை சொல்லிட்டு குப்பையை விட கேவலமாக உன்னை பார்ப்பாங்க. உனக்கு இடத்துக்கு தகுந்தாற் போல நடிக்கவும் பேசவும் தெரியும்னா உன்னை நல்லவன் வல்லவன் திறமைசாலின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவே நல்ல விஷயங்களையும் நேர்மையையும் நியாயத்தையும் நாலு பேருக்கு நீ எடுத்து சொன்னா உன்னை பைத்தியக்காரன்னு தான் எல்லாருமே கூப்பிடுவாங்க. எல்லார்கிட்டையும் நல்ல அன்பை காட்டினா உன்னை ஏமாளி கோமாளின்னு கூட இந்த உலகம் முத்திரை குத்தி வச்சிடும். நல்லதை நாலு பேருக்கு எடுத்து சொன்னா உன்னை கோமாளின்னு சொல்லக்கூடிய இந்த கலியுக காலத்து மனிதர்களை நான் என்னன்னு சொல்றது? இது எல்லாத்தையும் எதுக்காக உன்கிட்ட சொல்றேன்னு தெரியுமா? நல்ல குணமும் நேர்மையும் நியாயமும் உனக்கு தெரியணும், உன்கிட்ட இருக்கணும். ஆனால் அதை எப்போதும் அடுத்தவங்க கிட்ட போய் எடுத்து சொல்றதோ, அடுத்தவங்களை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு அறிவுரை சொல்வதோ, அடுத்தவர்களுக்கு புரிய வைக்கிறதோ வேணான்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அடுத்தவங்களுக்கு நீ எப்போ நல்லதை எடுத்து சொல்ல போனாலும் அவன் உன்னை பைத்தியக்கார ஏமாளி கோமாளின்னு முத்திரை குத்த தயாராகவே இருப்பான். அதனால தான் எந்த நல்ல விஷயமாக இருந்தாலும் அதை உனக்குள்ளேயே வச்சுக்கோன்னு சொல்கிறேன். என் பார்வை எப்போதுமே உன் மேலே தான் இருக்கு. உனக்கு கவலை வேண்டாமேன் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாமே மறைஞ்சு போய் இப்போது மிகப்பெரிய வெற்றிகளை பெறப்போற. நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியும் இப்போ சீக்கிரமே உன்னிடம் வந்து சேரப்போகுது. ஒரு விஷயம் தெரியாதுன்னா தெரியாதுன்னு ஒத்துக்கிற மனப்பான்மை எல்லாருக்கும் இருப்பதில்லை. ஆனா தெரியாத விஷயங்களை தைரியமாக தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு கத்துக்க தயாராக இருக்கக்கூடிய அந்த அற்புத பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. தெரியாதுன்னு சொல்றது தான் உன்னை நீயே அந்த ஏத்துக்கிற மனப்பான்மையை உனக்குள்ள வரவழைக்கும். அந்த ஆயுதத்தை அசட்டுத்தனமாக நினைச்சிடாத. எப்போதுமே தெரியாத ஒன்று ஆரம்பத்திலே தெரியாதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுமே தவிர தெரியாதுங்கிறத வெளியே சொல்ல பயந்துக்கிட்டு எல்லார்கிட்டையும் மறைச்சிக்கிட்டு கடைசியில் மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிக்க கூடாது. எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் உனக்குள்ள இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கற்றுக்கிட்ட பாடங்களை வச்சு உன் வாழ்க்கையில மென்மேலும் முன்னேற முயற்சி செய். கற்றல்ங்கிறது உன் கடைசி மூச்சு வரைக்கும் உன் வாழ்க்கையில இருக்க வேண்டிய விஷயமாக இருக்கணும். கடைசி நொடி வரை எல்லாத்தையும் கற்றுக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையை சரியாக ஜெயிச்சு வாழ்ந்திடலாம் என் செல்வமே.
ஒவ்வொரு நாளுமே நீ மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் நீ கற்றுக்க வேண்டிய முதல் பாடம். ஆனால் அந்த பாடத்தை வெளியில தேடினா கற்றுக்க முடியாது. உனக்குள்ளேயே தேடினால் மட்டும்தான் கற்றுக்கொள்ள முடியும். நான் சொல்றதை நல்லா யோசி, நிச்சயமாக உனக்கு புரிய வரும். எப்போவுமே உன் மனசை அமைதியாக வச்சுக்கோ. இந்த உலகத்தில் நடக்கும் விஷயங்களையெல்லாம் நீயாகவே யோசிச்சு மனசுல நினச்சி பயந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. உன்னை அமைதியாகவும் நிம்மதியாகவும் வச்சுக்க வேண்டியது உன்னுடைய கடமை. நீ தான் உன் மனசுக்கு அமைதியை கொடுக்கணும். உன் மனசுல நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் வரவழைக்கணும். உன் ஆசைகள் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் ஆசைகள் நிறைவேறுவதற்கு ஏற்ற முயற்சியையும் தகுதியையும் வளர்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை. நீ எந்த அளவுக்கு தகுதியை மேம்படுத்திக்கிறியோ அந்த அளவுக்கு உன் விருப்பங்களையெல்லாம் நான் சீக்கிரமாகவே நிறைவேற்றுவேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நிச்சயமாக நடக்கும் என் செல்வமே.